Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே நீதிமன்ற உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெரியகுளம் அடுத்த மேல்மங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள முத்தையா சுவாமி திருக்கோயிலில் திருவிழா நடத்துவதில் இரு சமூகத்தினரிடையே தகராறு ஏற்பட்டு வந்தது. இதனால் சம்பந்தப்பட்ட கோயிலானது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து கோயில் திருவிழாவில் குதிரை எடுத்து வருவதில் மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டதால் அறநிலைத்துறையினர் உயர்நீதிமன்ற madurai அமர்வில் வழக்கு தொடரப்பட்டது. இதில் அம்மாபட்டி பகுதியைச் சேர்ந்த தரப்பினருக்கு குதிரை எடுத்து வர நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. அதனால் ஆத்திரமடைந்த கீழ தெருவைச் சேர்ந்த தரப்பினர் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நல்லுவிடம் கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு அரங்கேறியது.
இந்த கோயிலை நிலநாட்டி அன்னைக்கு எங்க சியாம்பாட்டை எங்க கும்பிட்ட காலத்துல இருந்து ஒரு பத்து பைசா கூட அவங்க காசு விழுவல. எங்க சியாம்பாட்டை இங்க உழைச்சு மூணு பட்டக்காரர்கள், அஞ்சு தெருக்காரர்கள், அஞ்சு சாதிக்காரங்க சேர்ந்து அந்த கோயிலை நிலநாட்டி பட்டாள முத்தையா ஆவடையாச்சி அம்மாவை நிலநாட்டி வச்சாங்க. ஆவடையாச்சி அம்மா இருக்கிறது இன்ன வரைக்கும் எங்களுக்கு வெளியில் தெரியல. பாரம்பரிய உரிமையை நாங்க யாருக்காலும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
நானும் என் விவரம் தெரிஞ்ச அப்ப இருந்து நாங்க தான் பச்சைக்குருவை தூக்கிட்டு வர்றோம். இந்த திருவிழாவை நாங்க தான் எ- ம- ம- எங்க த- மூணு பட்டையும் சேர்ந்து நடத்திட்டு வர்றோம். காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து பாதகமா பேசுறாங்க, கட்ட பஞ்சாயத்து வைக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கவே விடாது. எங்க உரிமையை நாங்க என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டோம். பாரம்பரியமா நடக்கிற வரையும் நடக்கணும்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.